Hi students, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலான முக்கியமான ஐந்து மார்க்கு ஐந்து மதிப்பெண்கள் வினாக்கள். சரிங்களா? நம்ம வந்து நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி நம்ம ச அறிவியல்லாம் போட்டிருந்தோம். இப்போ வந்து பத்தாம் வகுப்புக்கான எக்ஸாமுக்காக நம்ம முக்கியமான வினாக்கள் போட போகிறோம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இது பிக் கொஸ்டின் போடுவேன். ஸோ நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதை நான் வந்து ரொம்ப கலெக்ட் பண்ணி போடுறீங்க. ஸோ ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உங்கள் லைக் ஒரு நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷனாக கொடுக்கும். ஸோ மறந்துடாதீங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் படிச்சுக்கிட்டோம். சரிங்களா? இந்த கொஸ்டின்லேருந்து மேக்ஸிமம் நம்மளுக்கு எக்ஸாமுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வேறு ஏதாவது கொஸ்டின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது கரெக்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லைக் பண்ண மறந்துடாதீங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் முக்கியமான ஐந்து மதிப்பெண்கள். சரிங்களா? ஒன்று, பன்னாட்டு சங்கத்தின் பணிகளை மதிப்பிடுக. இரண்டாம் உலகப் போரின் விளைவுகளை ஆய்வு செய்க. மூணாவது கேள்வி, வேறுபடுத்துக உள்நாட்டு வணிகம் மற்றும் பன்னாட்டு வணிகம். எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸ், இது ஐந்து மார்க் கேள்வின்னா பாயிண்ட் படி எழுதுங்க. சரிங்களா? அஞ்சு பாயிண்ட் ஒன் டூ த்ரீன்ட்டு அஞ்சு பாயிண்ட் எழுதுனாலே நம்மளுக்கு மேக்ஸிமம் மார்க்கு அவங்க டீச்சர்ஸ் ஈஸியாக போடுவாங்க. ஓகே, மெயின் மெயின் பாயிண்ட்டாக தூக்கி எழுதணும். சரிங்களா? நாலு, இந்திய சமூகத்தின் புத்தெழுச்சிக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சரும் விவேகானந்தரும் ஆற்றிய தொண்டினை திறனாய்வு செய்க. தீபகற்ப ஆறுகளை பற்றி விவரி. இந்திய தொழிலகங்கள் எதிர்கொள்ளும் முக்கிய சவால்கள் பற்றி எழுதுக. இந்தியாவில் செயற்கைக்கோள் தகவல் தொடர்பின் முக்கியத்துவத்தை விளக்கு. அடிப்படை உரிமைகளுக்கும் அரசு நெறிமுறை நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளுக்கும் இடையான வேறுபாடுகளை குறிப்பிடுக. ஆளுநரின் சட்டமன்ற அதிகாரங்களை விவரி. கீழ்காணும் பொருளாதார கொள்கைகளை விவரி. வேளாண் கொள்கை, தொழில் கொள்கை, புதிய பொருளாதார கொள்கை. இதிலிருந்து நம்மளுக்கு டூ மார்க் கூட கேட்கலாம். ஸோ நீங்கள் வந்து அதை ஃபுல்லாக தனித்தனியாக படித்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? பொது விநியோக முறையை விவரிக்கவும். அதுக்கடுத்து காலக்கோடு நம்மளுக்கு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் நாற்பது வரை ஐந்து முக்கிய நிகழ்வுகளை காலக்கோட்டில் எழுதுக. மேக்ஸிமம் காலக்கோடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேருந்து கேட்பாங்க. பத்துலேருந்து ரெண்டாயிரம் உள்ள ஒரு காலக்கோடுகள் படிச்சுங்க. ஒரு ஹண்ட்ரட் படிச்சிங்கனாக்கா நீங்கள் நம்ம பப்ளிக் எக்ஸாமுக்கெலாம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஒரு இது மாதிரி நான் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து நல்லா போடுறேன். அது எப்படி வந்து நம்ம மனப்பாடம் பண்ணுறது வந்து. So keep in touch to our channel. கீழ்காணும் இடங்களை உலக வரைபடத்தில் குறிக்கவும். சரிங்களா? இது வந்து மேப்பு. துருக்கி, அட்லாண்டிக் பெருங்கடல், பிரிட்டன், பிரிட்டன்டா இங்கிலாந்து, இத்தாலி, இன்னொன்று வந்து ஜப்பான் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க, முக்கியமானது. அதுக்கடுத்து பதினாலு, முதல் உலகப் போருக்கான முக்கிய காரணங்களை விவரி. பதினைஞ்சு, ஜெர்மனியில் ஹிட்லரின் எழுச்சிக்கு காரணமான சூழ்நிலைகளை கண்டறியவும். பதினாறு, சீனாவை பொது உடைமை நாடாக மாற்ற மாசே தூனின் பங்களிப்பை அளவிடுக. அது கொஞ்சம் நம்மளுக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விட்டு நினைக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் படிச்சுக்கலாம். அதுக்கடுத்து வேறுபடுத்துக. மேற்கு கடற்கரை சமவெளி மற்றும் கிழக்கு கடற்கரை சமவெளிக்கு வேறுபடுத்துக. ரெண்டாவது கேள்வி, வேளாண் சார்ந்த மற்றும் கனிமம் சார்ந்த தொழிலகங்கள். அதுக்கடுத்து பார்த்தோம், இமயமலைகள் மற்றும் மடிப்பு மலைகள் பற்றி எழுதுக. பத்தொம்போது பார்த்தோமாக இந்திய தொழிலகங்கள் எதிர்கொள்ளும் முக்கிய சவால்கள் பற்றி எழுதுக. இந்திய காடுகள் மற்றும் தீபகற்ப ஆறுகளை பற்றி விவரி. அடிப்படை உரிமைகள் மற்றும் அரசு நெறிமுறைகள் இடையேயான வேறுபாடுகளை குறிப்பிடுக. இருபத்தி ரெண்டு, இந்திய குடியரசுத் தலைவர் மற்றும் முதலமைச்சரின் அதிகாரங்களை விவரிக்க. இருபத்தி மூணு, நாட்டின் வருமானத்தை கணக்கிடும் முறைகள் ஜிடிபி, சரிங்களா, யாவை, அவைகளை விவரி. உலகமயமாக்கலின் சவால்கள் மற்றும் பன்னாட்டு நிறுவனங்களின் நன்மைகள் தீமைகள் சுருக்கமாக எழுதுக. ஆ சொன்னேன்ல, இப்போ உலக வரைபடம் ரெண்டாவது சாரி காலக்கோடு முதல் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து சொல்லியிருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்குள்ளேயே மேக்ஸிமம் கேட்குறாங்க அப்படின்ட்டு நீங்கள் அதவே நீங்கள் படிச்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இன்னொரு கேள்வி, முக்கியமான கேள்வி. அதுக்கடுத்து பார்த்தோம்னா உலக வரைபடத்தில் வந்து இது ரஷ்யா, ஆஸ்திரியா, ஹங்கேரி, கிரீஸ், ஹவாய் தீவு, ஹிரோசிமா, நாகசாகி, ஜப்பான் சைடு. சரிங்களா? டோட்டல் நம்ம டுவெண்ட்டி சிக்ஸ் பார்த்துருக்கோம். இதில் நம்மளுக்கு மேக்ஸிமம் வர வாய்ப்புகள் அதிகம் இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ ரிவிஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை ஃபுல்லாக படிச்சிருந்தாலும் பெனிஃபிட்டு, படிச்சிருந்தால் அதில் உங்களுக்கு எத்தனை கேள்வி தெரியும் என்பதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வேறு ஏதாவது கொஸ்டின் வேணும்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் லைக் பண்ண மறந்துடாதீங்க students. Okay, thank you for வாட்சிங் அண்ட் பாய் பாய்.